மற்றொரு அணியைச் சேர்ந்த எதிரணி அல்ல, மற்றொரு அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர் வீரமர்தினி மற்றும் சகோதரி தமிழ்முல்லை ஆகிய அனைவருக்கும் மற்றும் எனக்கு பின்னால் பேசுகிற என்னுடைய அணியைச் சேர்ந்த நண்பர் ஆவடி பாஸ்கரன் உட்பட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சில கருத்துக்களை சரியாக 12 மணி நிமிடத்துக்குள் முடித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டுள்ளேன். இந்த தலைப்பு எல்லாரும் சொல்ற மாதிரி கோல்டு தான், எல்லாரும் சொல்ற மாதிரி பட் கோல்டு. ஏன்னு சொன்னா ரெண்டு தலைவரையுமே யாரையுமே ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்னும் சரியா சொல்லணும்னா இந்த ரெண்டு தலைப்புல யாராலையும் சரியா பேசவே முடியாது. ஏன்னா கோழியிலிருந்து முட்டை வந்துதா, முட்டையிலிருந்து கோழி வந்தான் எவனாலும் சொல்ல முடியுமோ அவனால் மட்டும்தான் இந்த பட்டிமன்றத்துல சிறப்பா பேச முடியும். ஏண்டான்னா ரெண்டுமே உச்சம். இதுல யாரை போய் விட முடியும்? இன்னும் இறங்கி நான் சரியா சொல்லணும்னா ஒரு ஆண்மகன் கிட்ட இந்த பக்கம் ஒரு தாய், இந்த பக்கத்தை பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு உனக்கு அம்மா சமையல் பிடிக்குமா பொண்டாட்டி சமையல் பிடிக்குமான்னா புத்திசாலி மௌனமா இருப்பான்ல, அந்த நிலைதான் நமக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே பிடிக்கும். யார போய் நான் சொல்றது? ஆனா சொல்லணும், சொல்றதுதான் அதை ரெண்டு தலைமையும் உருவாகன்றதுனால சொல்றேன். கைகள், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது கைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் கைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் கைகள் இருக்கின்ற ரேகை இடம் மாறிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொருக்கும். அதே போல அந்த கைகளை போன்றவர்கள் அண்ணாவும் பெரியார். ஆனால் பேசுகின்ற எங்களுடைய கருத்து கைகளில் இருக்கின்ற ரேகை போன்றது, அது மாறிக்கொண்டிருக்கும் காலத்துக்கேற்ப. ஆனால் கைகள் அப்படியே தான் இருக்கும் அண்ணா என்றது தலைவரும் அந்த பெரியார் என்ற தலைவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரே ஒரு செய்தியிலிருந்து ஆரம்பிக்கின்றேன். எதையும் தன்னிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். தான் கெடினும் தக்கோக்கு கேடு என்னற்க, தன் உடம்பின் ஊன் கெடினும் உண்ணா கைத்து உண்ணற்க, வான் கவிந்த வையகமெல்லாம் பெரினும் சொல்லற்க பொய்யோடு இடைமிடிந்த சொல். இது நாலடியாருடைய வரிகள். என்னவென்று சொன்னால், எந்த இடத்திலும் உனக்கு வெகுமதி கிடைக்கிறது அல்லது கைத்தட்டல் வேண்டும் அல்லது நாங்கள் தீர்ப்பு வாங்க வேண்டும் என்று சொல்லி நான் பொய்யை மட்டும் சொல்ல மாட்டேன் என்பதை இந்த நாலடியாருடைய வாயிலாக இந்த மன்றத்தில் நான் சொல்ல விரும்ப கடமைப்பட்டுள்ளேன் என்று சொன்னால், பெரியார் அப்படிப்பட்டவரும் அல்ல, பேரறிஞர் அண்ணாவும் அப்படிப்பட்டவரும் அல்ல. ஆனால் இருந்தாலும் நாங்கள் கருத்து சொல்லியாக வேண்டும். என்னுடைய மற்றொரு அணி எனக்கு பிடிச்ச தலைப்பு அதான். ஆனா நான் ஏன் அவங்களுக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொன்னா, அவர்கள் இருவருமே மகளிர்கள். பெரியாரின் துணிவை அவர்களை தவிர வேற யாரும் பேச முடியும்? ஏன்னு சொன்னா அவங்களுக்காக குரல் கொடுத்த முதல் மாமனிதன் அவர் தான், வேற யாருமே கிடையாது. சொல்லி பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மங்கை கைகேயி சொல் கேட்டு மன்னர் புகழ் தசரதன் மரணமானா, செங்குமலை சீதை சொல் கேட்டே ராவணன் சென்றான் மானின் பின், கைகேயி சொல் கேட்டே ராவணனும் கிளையோடு தானும் ஆண்டான், மங்கை சொல் கேட்பதெல்லாம் கேடுவரும் பேருலகோர் நகைப்போர் தாமேன்னு ஒரு பெண்ணே பாடி வச்ச மண்ணில், அந்த மண்ணில பிறந்து இன்றைக்கு பெரியாரின் துணியை பற்றி இரண்டு சகோதரிகள் வந்து பேச நினைக்கிறார்கள் சொன்னா அதுதான் பெரியாருடைய துணிவு. அதை நாங்கெல்லாம் பங்கெடுத்து விரும்பவே கூடாது, ஆனாக பிறந்து அதனால அவங்களை விட்டுதான். ஆனாலும் எடுத்த கொள்கைக்கு நாங்கள் ஒரு நீதி சேர்க்கணும் இல்லையா? மூணே செய்தி, மூணு செய்தி சொல்லி முடிச்சார். ஒன்று, கனிவுன்னா என்ன? கனிவு என்று சொன்னால் வேற ஒண்ணும் இல்லை, அன்பு, விட்டு கொடுத்தல், இதுதான், வேற ஒண்ணும் முடியாது. ஒரு பத்திரிகையில ஒண்ணும் இல்லை, குடியரசு பத்திரிகையிலேயே 49 ஒரு கட்டுரை வருது. என்னடான்னா, மணியம்மையும் என்னையும் தந்தை பெரியாரையும் கொல்வதற்கு அரசியல்வாதிகள் சதி செய்கிறார்கள் என்று தலைப்பு. யாரை போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அண்ணா போட்டாரு, கேச போட்டு எங்களை தான் போட்டாரு அப்படி நீதிமன்றத்தில் வழக்கு வருது. வழக்கு வரும்போது நம்முடைய ஐயா பெரியாருடைய வழக்கறிஞர் கைலாசம் அவர் வந்து சொல்றாரு, என்னக்காக போட்டிருக்கீங்க? இல்ல எங்களை தான் சொல்றாரு. ஐயா எந்த இடத்துல நீதிபதி பார்த்து அவர் சொன்னார், எந்த இடத்திலும் எங்கள் குடியரசு பத்திரிகையோட தலைப்பிலே இவர்கள் தான் பெரியாரை அல்லது மணியம்மை கொல்ல என்று சொல்லவில்லை, நாங்கள் பெயர் சொல்லவில்லை, அதனால் நாங்கள் அண்ணாவை குறிப்பிடவில்லை. நான் அடுத்த நிமிடம் சொன்னார் அண்ணா. அப்படி என்றால் வழக்கை நாங்கள் வாபஸ் பெற்றுக்கொள்வோம், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. இதுதான் அண்ணாவுடைய கனிவுக்கு ஒரு உதாரணம். இன்னும் ஒருபடி நான் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாட்டில் 20 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கின்றது. சட்டமன்றத்தில் ஒரு செய்தி பேசுகின்ற ஒருவர் சொன்னார், சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் எல்லாம் நீங்கள் வரம்பு மீறி விமர்சிக்கிறீர்கள், ஒரு தகுதியற்ற வார்த்தையெல்லாம் பொதுக்கூட்ட மேடையிலே சொல்லுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது அண்ணா சொன்னார், எந்த இடத்திலும் சொல்லவில்லை, ஆனால் சட்டமன்றத்திலே சொல்கின்றேன். ஏனென்று சொன்னால் உங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஒரு பேச்சாளர் சொல்லுகின்றார், தமிழ்நாடு முழுவதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார், இந்த அண்ணாதுரை 20 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கின்றான், 20 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றான், காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருக்கின்றது, ஆனால் தமிழ்நாட்டில் எந்த விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இல்லை என்று சொல்கின்றார் அண்ணாதுரை. இந்த அண்ணாதுரை பார்த்து நான் கேட்கின்றேன், ராணியை அண்ணாதுரை திருமணம் செய்து 20 ஆண்டுகள் ஆகிறது, ஆனால் அண்ணன் ராணியுடைய வயிற்றிலே எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை என்று நான் தமிழ்நாடு முழுவதும் பேசுகிறான் என்று கண்ணீர் விட்டார். எந்த இடத்திலும் அதை புகாராக சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் கேட்டதற்காக சொல்லுகிறேன் என்று கண்ணீர் விட்டார். அந்த கண்ணீர் தான் காங்கிரஸ் பேரியக்கத்தில். ஏனென்று சொன்னால் கனிவு, அந்த கனிவு தான் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்னொரு செய்தி, அண்ணாவுடைய கருத்து. எல்லோரும் சொல்லுவாங்க, இந்த ரெனடேவை பத்தி சொல்லுவாங்க. எங்க கோவாவின் விடுதலைக்கு பேசிய போராடிய மோகன் ரெனடே, உலகத்தில் மோகன் ரெனடே மாதிரி அண்ணா மாதிரி இன்னொரு பக்கம் இருக்காங்க. பிரெஞ்சு தேசத்திலே வாழ்ந்தவன், அவன் பெயர் அங்கே அண்ணா, அவன் பெயர் ஜோலா. இன்னொருவன் பெயர், அந்த மோகன் ரெடைவன் பெயர் ட்ரைபஸ். இந்த ட்ரைபஸும் அவனும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டிலே என்ன சொன்னார்கள் சொன்னா, அவன் ஒரு விடுதலை போராளி. ஆனால் அவன் யார் என்று சொன்னால் பிரெஞ்சு தேச படைத்தளபதி. அந்த பிரெஞ்சு தேச தலைவர் ட்ரைபஸ். அவன் அந்த நாட்டுக்காக மண்ணுக்காக மிகப்பெரிய போர்க்களங்களிலே பல வெற்றிகளை கொடுத்து கொண்டிருந்தான். எல்லோரும் நன்றாகத்தான் போய் கொண்டிருக்கின்றது. ஒரு கட்டத்திலே அவனுடைய பிறவி என்னவென்று ஆராய்ச்சி செய்து ஒரு பத்திரிகை அவனை வெளியிட்டது. காரணம், அவன் ஒரு யூதன். அந்த யூதன் இந்த நாட்டினுடைய தளபதியாக இருக்கின்றான், அவன் தேச துரோகி என்று பத்திரிகை எழுதுகிறது. உலகத்தில் சொல்லி இருக்கின்ற ஒரு வார்த்தை, உணர்ச்சி வசப்பட்ட மக்களுக்கு உண்மை புரியாது, இதுதான் உலக நியதி. ட்ரைபஸ் என்ற அந்த படைத்தளபதி பல வெற்றிகளை இந்த பிரெஞ்சு தேசத்துக்காக பெற்றுக் கொடுத்தவன். அந்த பெற்றுக் கொடுத்த அவனை இந்த நாடு மக்கள் பிறவியினுடைய அடிப்படையில், யூதன் என்ற அடிப்படையிலே அவனை சந்தேகிக்கிறது. சந்தேகிப்பது மட்டுமல்ல, ராணுவ நீதிமன்றத்திலே தேச துரோகி குற்றம் சாட்டப்பட்டு நிறுத்தப்படுகின்றான். அந்த அறிஞன் எமிலி ஜோலா, அவன் பெயர் தான் இங்கே நாம் சொல்லுகின்ற பேரறிஞர் அண்ணா அவனுடைய பெயர் கொண்ட எமிலி ஜோலா. அந்த எமிலி ஜோலா அவன் கடிதம் எழுதுகிறான். 3 கடிதம் அந்த எமிலி ஜோலா எழுதுகிறான். ஒன்று ராணுவ நீதிமன்றத்திற்கு, இன்னொன்று அந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு, இன்னொன்று பொதுமக்களுக்கு பத்திரிகையில் எழுதுகின்றான். எழுதுன உடனே மக்கள் போராட்டத்துக்கு வராங்க. எங்கடான்னா நேரா பத்திரிகை அலுவலகத்துக்கு போறாங்க. பத்திரிகை அலுவலகத்துக்கு போய் அந்த பத்திரிகை அடிச்சு கொளுத்துறாங்க. அடுத்து எங்க வராங்க? அந்த கடிதத்தை எழுதுனா பத்தியா அந்த எமிலி ஜோலா வீட்டுக்கு வந்து அடிச்சு நொறுக்கி மரணத்தின் தருவாயில போயிட்டாரு. ஆனா நண்பர்களுடைய படை அதிகம். எமிலி ஜோலாவுக்கு அவர்கள் வந்து காப்பாத்துறாங்க. இவர் மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த ட்ரைபஸ் நீதிமன்றத்துல சந்திக்கிறான். அந்த நீதிமன்றத்தில் அவன் சொன்னான், என் உடம்பில் ஓடுவது யூத ரத்தம் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த ஓடுகின்ற என் உடம்பில் ஓடுகின்ற யூத ரத்தம் இந்த மண்ணில் சிந்தியதும் என் அங்கம் சிதைக்கப்பட்டதும் எந்த நாட்டுக்காக என்பதை இந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தோளின் வலிமையால் வாளின் கூர்மையால் இந்த நாட்டுக்கு வெற்றி கொடுத்த வெற்றியை நீங்கள் மறந்து விட்டீர்கள். நான் கொண்டு வந்து சரித்த சாம்ராஜ்யங்களை நீங்கள் மறந்து விட்டீர்கள். என் பிறப்பின் அடிப்படையிலே என்னை ஒரு யூதன் யூதன் என்று யூதாஸ் வம்சத்திலே பிறந்ததாக நானும் ஒரு யூதாஸ் என்று குற்றம் சாட்டினீர்களே என்று உறக்க கத்தி நான் இப்போதும் சொல்லுகின்றேன். உணர்ச்சி வசப்பட்ட மக்களுக்கு உண்மை புரியாது, அந்த நாட்டிலும் புரியவில்லை. தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்து அவன் தேச துரோகி என்று ஒரு டெல் அவிவ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆள் அரவமற்ற ஒரு தனித்தீவிலே சாகும் வரை சிறையிலே இருக்க வந்து தீர்ப்பு வந்து விட்டது. ஆனால் எமிலி ஜோலா உறங்கவில்லை. அடிபட்டு மருத்துவமனைக்கு போய்விட்டான். சிறையிலிருந்து மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை முடிந்து வருகின்றார். அதுதான் அறிஞருக்குள்ள கனிவும் துணிவும். மீண்டும் 3 கடிதம், அதே ஜனாதிபதிக்கு, அதே ராணுவ நீதிமன்றத்துக்கு, அதே மக்களுக்கு. ஆனால் எந்த பத்திரிகையும் வெளியிட சம்மதிக்கவில்லை பெரியவர்களே. ஆனால் அந்த எமிலி ஜோலா என்ற பேரறிஞர் அண்ணா கனிவுக்கு சொந்தக்காரன், வேறு வழி கிடையாது. துண்டறிக்கை கையிலேந்தி எப்படி ஒரு காலத்தில் மைக் இல்ல, செட் இல்ல, ஆள் இல்ல, ஒளிபெருக்கி இல்ல, எந்த விதமான வெளிச்சம் இல்ல, ராந்தல் விளக்கை தூக்கி கொண்டு தெரு தெருவாக தடி கொண்டு தந்தை பெரியார் எப்படி கடவுள் மறுப்பை சொன்னானோ அப்படி பிரெஞ்சு தேசத்து முழுவதும் அந்த எமிலி ஜோலா போய் சொன்னான். மக்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பினான். பிறவியின் அடிப்படையில் ஒருவனை சொல்லக்கூடாது, நல்லவன் கெட்டவன் அவன் செயலின் அடிப்படையில் தான் சொல்ல வேண்டும். தட்டினான். சொல்வார் சொன்னால் கேட்பார் சொன்னால் கரைப்பார் சொன்னால் கரையும் என்பது மனித மனம் கரைந்தது. பிரெஞ்சு தேசத்து மக்கள் மீண்டும் ட்ரைபஸுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். அந்த இராணுவ நீதிமன்றம் மீண்டும் அவனுடைய விசாரணை கொண்டு வந்தது. கொண்டு வந்த பொழுது அப்பொழுது உண்மையான விசாரணை நடந்தது. நடந்த பொழுது ட்ரைபஸ் என்ற அந்த யூதனாக பிறந்த அந்த படைத்தளபதி மிகச்சிறந்த தேசாபிமானி, அவன் எந்த குற்றமும் செய்யவில்லை என்று விடுதலை செய்யப்பட்டான். பெரியோர்கள் விடுதலை அந்த ஆள் அரவமற்ற தீவிலிருந்து பிரெஞ்சு தேசத்துக்கு வந்த பொழுது எங்கே வருவான் என்று உங்களுக்கே தெரியும். ஓடோடி போனான் அந்த எமிலி ஜோலாவுடைய வீட்டுக்கு போனால் உண்மையில் வரலாறு அதுதான். நான் இட்டு கட்டி சொல்லவில்லை, அந்த வரலாறு அப்படித்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எமிலி ஜோலா சவப்பெட்டிக்குள்ளே இருக்கின்றான், ஓடுகின்றான், தன் கால்களை பிடித்துக் கொண்டு கண்ணீர் கொண்டு அழுகின்றான். நான் உங்களை பார்த்தது கூட கிடையாது, உங்கள் பெயர் கூட எனக்கு தெரியாது, ஆனால் முன்னன் பின் அறிமுகம் இல்லாத என்னுடைய விடுதலைக்காக இந்த பிரெஞ்சு தேசத்தின் மக்களுடைய உணர்ச்சியை தட்டி எழுப்பி, மனசாட்சி தட்டி எழுப்பி எனக்கு உயிர் பிச்சை கொடுத்து விட்டு நீங்கள் உயிரை விட்டு இந்த மண்ணை விட்டு போகிறீர்களே என்று கண்ணீரில் அந்த கால்களை கட்டி கொண்டு அழுதான் அந்த ட்ரைபஸ் என்று சொன்னால், அந்த ட்ரைபஸ் இடத்திலே நீங்கள் மோகன் கனடாவை வைத்துக் கொள்ளுங்கள், அந்த எமிலி ஜோலா என்ற அறிஞரிடத்திலே பேரறிஞர் அண்ணாவுடைய கனிவை வைத்துக் கொள்ளுங்கள். கனிவு உலக சமுதாயத்தின் ஒரே ஆயுதம். கனிவு, அன்பு, நேசம்தான், அதுதான் என்றைக்கும் தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, ஒரு நீண்ட வரலாற்றை பதிய வைத்திருக்கிறார். பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு அதற்கேற்ற செய்தி இந்த மன்றத்தில் வந்திருக்க. நல்லா ஒரு முறை கரவொலி எழுப்பி அவர்கள் பாராட்டுகிறார். பிரெஞ்சு தேசத்திலே நடந்த புரட்சிக்கு காரணமாக அமைத்திருந்த அந்த செயலை சொன்னார். ஆனால் பிரெஞ்சு தேசத்திலே இருந்தவருக்கு கூட அந்த இராணுவ தளபதி அவன் என்ன செய்தான் என்பது தெரியும். ஆனால் போர்த்துகீசிய அந்த புரட்சியாளராக கருதப்பட்ட ராண்டே கோவாவில் பிறந்தவர். 5 நிமிடம் மட்டுமே நீங்கள் போப்பிடம் பேசலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்ட அன்பிற்கினிய பேரறிஞர் அண்ணா 50 நிமிடம் பேசினார். எழுந்து செல்கையிலே அண்ணாவிடம் போப் கேட்டார், உங்களுக்கு ஏதேனும் நான் செய்ய வேண்டுமா என்று கேட்டபொழுது, நண்பர்களே, தமிழகத்திலே ஏதேனும் நிதி கேட்டிருக்கலாம், இந்தியாவில் இருக்கிற எந்த பிரச்சனையை வேண்டுமானாலும் பேசியிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் போராடி சிறையில இருந்த ராண்டேவின் விடுதலையை கேட்டதுதான் பேரறிஞரின் மனிதநேயத்துடைய மகத்துவம். அந்த மனிதநேயம் வளர வேண்டும், வளர வேண்டும் என்பதுதான் இன்றைய தேவை என்று நண்பர் தேவபாலன் நிறைவு செய்திருக்கிறார்.